ஹலோ, என்னது தமிழோட தங்கச்சி வீட்டுக்காரு சீரியஸா இருக்காரா? சரி வந்துடுறேங்க. சீரியஸா இருக்காராம்மா?
போய் பார்ப்போம்.
சார் ஒருத்தர் சீரியஸா இருக்காங்க சார், சம்பளம் கொடுத்தா போயிட்டு வந்துருங்க சார்.
என்னப்பா? ஏப்பா அந்த காது குத்துற வேலையெல்லாம் இங்கே வேணாம். நாளைக்கு வேலை இருக்கு, அந்த வேலையை செய்யுங்க.
சார் நம்பலைன்னா சூப்பர்வைசரை கூப்பிட்டு கேளுங்க சார்.
ஆமாங்க சார், கேளுங்க சார்.
உங்கள் உங்களை எப்படா நம்புறது? டேய் தம்பிங்க வா, என்ன சொல்றாங்கன்னு கேளு, நம்புற மாதிரியா இருக்கான்னு பாரு.
சார் சொல்லுங்க சார். என்னாச்சு?
ஏங்க தமிழோட தங்கச்சி வீட்டுக்காரர் சீரியஸா தானே இருக்காரு?
ஆமாம், சீரியஸாக தானே இருக்காரு.
பாருங்க சார், நீங்க நம்புறாங்க எப்படிங்க சார்?
சாரி தம்பி, மன்னிச்சு மன்னிச்சு மன்னிச்சுங்கப்பா. சாரி தம்பி, சாரி தம்பி. இந்த சரியா தம்பி, சரியா.
நாங்களே எப்பயுமே போய் பேச மாட்டோம் சார்.
இந்த இந்தையா போயிட்டு வாங்கய்யா. சார் திங்கக்கிழமை வேலைக்கு
சரி போயிட்டு
ஆ வேலைக்கு வந்துடுறேன்.
வந்துடுவீங்களா? சரியா சரியா.
சரி வந்துடுங்க சார், ரொம்ப சங்கடமா இருக்கு சார்.
இல்லையா இல்லையா, சாரியா, பார்த்து போயிட்டு வாங்க.
சார் நாளைக்கு வேலைக்கு இருக்குன்ட்டு இன்னைக்கு சம்பளத்தை கொடுத்துட்றீங்க.
ஆ அவர் தான் சொன்னாங்களே யாரோ தங்கச்சி வீட்டுக்காரர் சீரியஸா இருக்குன்னு, அப்புறம் கொடுக்காம என்ன பண்றது?
அது சாயங்காலம் ஆறரைக்கு போனால் பார்க்கலாம்ல.
ஆறரைக்கு போனா என்னத்தை பாக்குறது?
விஜய் டிவியில் தமிழும் சரஸ்வதியும்.
ஓ, நாடகத்துல வர்றத சொல்லிட்டு போறாங்களா?
ஆமாம்.
குத்திட்டாங்கடா, உண்மையில காதை குத்திட்டாங்கடா. அன்னைக்கு என்ன மொட்டையை அடிச்சாங்க, இன்னைக்கு காதை குத்திட்டாங்கடா.